அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக உங்களை நீங்கள் முழு முயற்சியோடு தயார்படுத்திட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் நிறைய மாணவர்கள் கம்யூனிகேஷன் பகுதியில் ஆங்கிலம் 10 கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா, அதற்கு எப்படி சார் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்வது? 6 முதல் 10 வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஆங்கில பள்ளி பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எந்தெந்த தலைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படித்தால் அதில் நல்ல மதிப்பெண்களை பெற்றுவிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ நம்ம காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக வரவிருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு நம்ம புத்தகம் தயார் பண்ணி நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறோம். எங்களுடைய மாணவர்களுக்கு COMMUNICATION ENGLISH அப்படின்ற அந்த சப்ஜெக்டை 26 தலைப்புகளாக நாங்கள் பிரித்து கொடுக்குறோம். சரிங்களா? அதில் முதல் தலைப்பு பாருங்களேன், மாடல் கொஸ்டின் பேப்பர். அப்போ 2022 சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு தான் இவங்க மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படின்ற கான்செப்ட் கொண்டு வராங்க. அதன் அடிப்படையில் 2022 முதல் முறையாக சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் நடக்குது. அதுக்கு அடுத்தது 2023 சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் நடக்குது. சரிங்களா? இதுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இங்கிலீஷ் சப்ஜெக்ட் அப்படின்றத போலீஸ் எக்ஸாம்லேயும் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லேயும் வச்சுருந்துருக்காங்க. சரிங்களா? அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நீங்கள் எடுத்து பார்க்கணும், அதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் கூட 54 கடந்த கால ஆங்கில வினாக்கள் வந்து கொடுத்துருக்குறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம். இதில் என்னென்ன தலைப்புகளை எல்லாம் இவங்க வந்து டச் பண்ணியிருக்கிறாங்களோ அதை வந்து நாங்கள் சிலபஸாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் சிலபஸில் இங்கிலீஷில் COMMUNICATION ENGLISH அப்படின்ற ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. அதில் நீங்கள் சினனம்ஸ் படிக்கணும், ஆன்டனம்ஸ் படிக்கணும், இடியம்ஸ் படிக்கணும், பிரேசஸ் படிக்கணும், ஆர்டிகல்ஸ் படிக்கணும், ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் படிக்கணும் அப்படின்னு எங்கேயுமே அவங்க மென்ஷன் பண்ணல. அப்போ நம்ம சிலபஸை எப்படி வந்து டெரிவேஷன் பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு முன்பு இவங்க காவலர் தேர்வு மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் இது ரெண்டுத்துலேயும் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இவங்க வந்து டச் பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் புக்கில் அதெல்லாம் எங்கே இருக்குது, எந்த மாதிரியான கொஸ்டின்ஸை வந்து இவங்க வந்து எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்றத வச்சு தான் உங்களுக்கு சிலபஸை வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு சிலபஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கம்யூனிகேஷன் இங்கிலீஷுக்கு எங்கேயுமே அவங்க வந்து கொடுக்கல. சரிங்களா? COMMUNICATION ENGLISH அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. மிக முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு கான்செப்ட் முடிஞ்சிச்சா, முதல் தலைப்பு முடிஞ்சிருச்சு. எங்களுடைய மாணவர்களுக்கு இதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்த கம்யூனிகேஷன் புக். சரிங்களா? 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எல்லா கொஸ்டின்ஸையும் எடுத்து ஒன்றா ஒரே தலைப்பின் கீழ் தொகுத்து கொடுத்துருக்குறோம். இப்போ சினனம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய சினனம்ஸ் புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டின்ஸையும் எடுத்து ஒன்றா கொடுத்துருக்கோம். ஆன்டனிம்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதே தான்.
இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ் இதுவும் அதே மாதிரி தான். உங்களுக்கு 9வது புத்தகம், அதை விட்டால் 8வது புத்தகத்தில் அந்த இடியம்ஸ் பிரேசஸ் பற்றி கொடுத்துருக்குறாங்க. அதையெல்லாம் ஒரே தலைப்பின் கீழ் நாங்கள் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்போ இந்த தலைப்புகள் எல்லாம் ரொம்ப முக்கியம். சினோனம்ஸ் அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது உங்களுக்கு. ஒரு 25 கொஸ்டின்ஸ் தான் இருக்குது 6த்துலேருந்து 10th வரைக்கும் பார்த்தாலே. சரிங்களா? இது எல்லாமே வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு பதிவாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். மாடல் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லும்பொழுது அது கூட ஒரு 54 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்குது, அதையும் அப்லோடு பண்ணுறோம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் இப்போ தான் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்ற பாடத்துக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிறீங்க அப்படின்னா இடத்ததும் நீங்கள் பார்க்கக்கூடியது மாடல் கொஸ்டின் பேப்பர் தான். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இதன் அடிப்படையில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ்லாம் எப்படி அவங்க ஃப்ரேம் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அடுத்ததாக நீங்கள் சினோனம்ஸ் பாருங்கள், ஆண்டனிம்ஸ் பாருங்கள். சரிங்களா? அடுத்ததாக இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா இது. இந்த தலைப்பை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு மார்க் நீங்கள் வந்து வாங்கிடலாம். அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? இது மாடல் கொஸ்டின் பேப்பரில் இருக்குது. அதன் அடிப்படையாக கேட்ட 2022 எக்ஸாமாக இருக்கட்டும், 2023 எக்ஸாமாக இருக்கட்டும், இதுலேயுமே இந்த தலைப்பிலிருந்து கேள்விகள் கேட்குறாங்க. சரிங்களா? ஆர்டிகல்ஸும் ரொம்ப முக்கியம்தான், ப்ரிப்போசிஷன்ஸ் முக்கியம், question tag most important topic இது. சரிங்களா? மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் இதிலிருந்துலாம் கண்டிப்பாக கொஸ்டின் வரும். இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மு, கொஸ்டின் டேக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின். சரிங்களா? If classes இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின். சரிங்களா? இந்த 3 டாப்பிக்லேருந்து 3 கொஸ்டின், 10 கொஸ்டினில் 3 கொஸ்டின் அவுட்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது தான். சரிங்களா? அப்போ எல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுவே போதும். வரக்கூடிய காலங்களில் ஸ்கூல் புக்கில் புக் பேக்கில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க, ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு ஒரு தலைப்புக்கும் ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? நம்மளோட புக்கில் இருக்கிற விஷயம் தான் அது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். சரிங்களா? இந்த புத்தகம் வேணும் அப்படின்றவங்க 90 92 90 92 800 807 அப்படின்ற அந்த நம்பருக்கு இந்த புத்தகத்தோடைய விலை 99 ரூபா. இந்த புத்தகம் ப்ளஸ் கம்யூனிகேஷன் தமிழ் புத்தகம், இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து 99 ரூபா தான். நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்டில், சரிங்களா, புத்தக வடிவில் கிடையாது, பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரிசிப்ட் அனுப்பிச்சிடணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், சிங்குலர் ப்ளூரல் if classes. சரிங்களா? இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்குது. அடுத்தது பாருங்கள், voice, active voice, passive voice, இதிலிருந்து ஒரு கொஷின் இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி 3 கொஷின் பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக அந்த தலைப்புகளிலிருந்து கொஷின் இருக்குன்னு சொல்லி ப்ளஸ் 1 ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ். சரிங்களா? 4 கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. டென்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு கேள்வி நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? அப்போ 5 கேள்விகள், 10க்கு 5 கேள்விகள் ரொம்ப சுலபமாக, சரிங்களா, கான்ஸ்டண்ட்டாக இந்த தலைப்புகளிலிருந்து தான் வருது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுது. சரிங்களா? அப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்கிற தலைப்புகள் தான். நீங்கள் ஸ்கூல் புக்கில் இந்த தலைப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் படிச்சுக்கணும், சிலபிஃபிகேஷன் படிச்சுக்கணும், ஹோமோஃபோன்ஸ் படிச்சுக்கணும், அப்ரிவேஷன் படிச்சுக்கங்க, கிளிப்பிங் வேர்ட்ஸ், பெண்டிங் வேர்ட்ஸ் படிச்சுக்கங்க, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் படிச்சுக்கிங்க. சரிங்களா? ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் படிச்சுக்கிங்க, கன்ஜெக்ஷன் படிச்சுக்கிங்க. சரிங்களா? ப்ரொனவுன் அண்டு ரிலேட்டிவ் ப்ரொனவுன் கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். இதிலிருந்து ஒரு கொஷின் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 கேள்விகள் நம்மளால் சொல்ல முடியும். இந்த டாப்பிக்கில் இருந்தால் உங்களுக்கு கொஷின் வரும்னு நம்மளால் சொல்ல முடியும். இருக்கக்கூடிய மற்ற டாபிக்ஸ்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு 3 கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணிட முடியும். 1 or 2 question வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு போடுற மாதிரி கான்செப்ட் ஓரியன்டான கொஷின்ஸ் உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? இவ்வளோ தான் உங்களுக்கு ப்ளூ பிரிண்ட்டு. சரிங்களா? அப்போ இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்தந்த டாபிக் தான் உங்களுக்கு சிலபஸ். இந்த டாபிக்ஸை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து முழு மதிப்பெண்களை எடுத்துட முடியும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு மாடல் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் அனலைசிஸ் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள், பார்த்து சினனம்ஸ் ஆன்டனம்ஸ்லேருந்து நம்ம கொஸ்டின் கேட்டிருக்காங்களா மாடல் கொஸ்டின்லன்னு பாருங்கள். சரிங்களா? இடியம்ஸ் பிரேசஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்களான்னு பாருங்கள். ஆர்டிகல்ஸ்லேருந்து கொஸ்டின் வந்திருக்கான்னு பாருங்கள். Preposition, question tag, sentence pattern இதெல்லாம் கேட்டிருக்காங்களான்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். சரிங்களா? அப்போ இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லும்பொழுது இதுதான் நிறைய பேருக்கு வேலையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. சரிங்களா? நம்மளோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த இங்கிலீஷ் அப்படின்றது தான் இந்த எக்ஸாமில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாகவே இருக்குது. அப்போ இதில் எப்படி வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் திரும்ப நான் சொல்கிறேன், இந்த சினனம்ஸ் ஆன்டனம்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 கேள்விகள் தான் இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்து மனப்பாடம் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு இது எல்லாத்தையும் தனித்தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். சினனம்ஸ் ஆன்டனம்ஸ் இது ரெண்டுமே ஒரு ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் வந்து அதெல்லாம் தூங்கும்போது இல்லை ஃப்ரீ டைமில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதை வச்சு விட்டு நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு மெமரி ஆகிடும். சரிங்களா? அப்போ இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ் இதெல்லாம் பார்த்துங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்குது. ஆர்டிகல்ஸ் பார்த்துக்குங்க, ப்ரிப்போசிஷன்ஸ் பார்த்துக்குங்க, கொஸ்டின் டேக் பார்த்துக்குங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்குது. சிங்குலர் ப்ளூரல் if class இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்குது. அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ் உங்களுக்கு voice, active voice, passive voice இதிலிருந்து கண்டிப்பாக கொஸ்டின் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த 26 டாபிக்ஸ் தான் உங்களுக்கு. இதில் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படின்றதையும் ஒரு டாப்பிக்காக நீங்கள் எடுத்துங்க. அதுதான் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே அதுதான். அதை பார்த்தா தான் உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த 26 டாபிக்ஸ் மட்டும்தான் நீங்கள் வந்து புக்கு படி படிக்கிறீங்க அப்படின்னா 8th புக்குக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சரிங்களா? 8th புக்லேயே உங்களுக்கு மேக்ஸிமம் ஆஃப் டாபிக்ஸ் வந்து வந்துடும். ஆர்டிகல்ஸ் இருக்கும், ப்ரிப்போசிஷன்ஸ் இருக்கும், கொஸ்டின் டேக் இருக்கும், சென்டென்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்கும், சிங்குலர் ப்ளூரல் இருக்கும், இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ் இருக்குது. சரிங்களா? கான்ஸ்டண்ட்டாக இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் இருக்குது, அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ் இருக்குது, ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே ப்ரிஃபிக்ஸ், சஃபிக்ஸ் இது எல்லாமே மேஜர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8th புக்கில் இருந்தால் அதிகமாக கேட்குறாங்களே. சரிங்களா? 8th புக்குக்கு நீங்கள் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ்னு சொல்லும்போது 10th புக்கும் பாருங்கள். சரிங்களா? இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ்ன்னு சொல்லும்போது 9th புக்கும் பாருங்கள்.
சரிங்களா? சிக்ஸ்த்து செவன்த்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் மட்டும் பாருங்கள். இது மட்டும் பார்த்தீங்கனாலே போதும். நீங்கள் இங்கிலீஷ் படிக்கிறீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எயித்து புக் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. எயித்து புக் மட்டும் நல்லா கிளாரிட்டியோடு பார்த்துக்குங்க. தொடர்ச்சியாக படிங்க. உங்களுடைய வெற்றிக்கு என்றும் காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழு உறுதுணையாக இருக்கும். தேங்க்யூப்பா.